நான் எப்பவுமே போற ரூட் பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு வண்டி எந்த ரூட்ல போறதோ அந்த ரூட்ல சிவான்னு சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியதா.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
கையெடுங்க.
ஏன் சைக்கிள்ல போறேன்றீங்களா?
உள்ள வாங்க.
எங்க மாப்பிள? நான் உள்ள வரமாட்டேன் சொன்னாங்க, உள்ள வரமாட்டேன் மாப்பிள.
வாங்க உள்ள போலாம்.
நான் அங்கேயே உள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனரோட அரண்மனைகளை என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். அங்கே ஏதோ ஒரு பொண்ணு நிற்கிது.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
நான் உள்ளே போனால் அரண்மனை இருக்கும்னாங்க, பூரா வெறும் ஆஃபீஸாக தெரியுது. ஓ, இந்த அங்கிட்டு இருக்கு பாருங்க, பின்னாடி இருக்கு பாருங்க அரண்மனை. கலைக்கூடம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது, மணிக்கோபுரம் லெஃப்ட் சைடு தான் இருக்குது. நம்ம மற்றதெல்லாம் அப்புறம் வந்து பார்க்கலாம். போய் நம்ம கலைக்கூடத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
நல்லா தான்டா கட்டிக்கிறானுங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனரோட மியூசியங்க, அதாவது கலைக்கூடம். அதுக்கு உள்ளே வந்து அவர் பயன்படுத்திய அரிய பொருட்களும் அவரோட சிலைகளும் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், அதனால் இப்போ உள்ளே போக முடியாது. இது நீங்கள் வரதா இருந்தீங்கன்னா தயவுசெய்து 5 மணிக்குள்ளே வந்துருங்க. ஈவினிங் 5 மணிக்குள்ளே வந்துருங்க. நான் 5 மணிக்கு இப்போ டைம் எத்தனை பார்த்தீங்கன்னா 5:20 ஆயிடுச்சு. 5:20க்கு வந்தனால உள்ளே போக முடியல. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. இது என்னவா இருக்கும்? தண்ணி போகிற இடமா இருக்குமோ? ஒருவேளை கத்தி சண்டை போகிற இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜராஜ சோழன் அவரோட அரண்மனைக்குள்ளே போக முடியாதனால இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தர்பார் போக போகிறீங்க. அதாவது மராட்டிய மன்னர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களோட மியூசியமும் அவங்களோட தர்பாரும் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். மராட்டிய மன்னர் மியூசியம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லையா, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக வச்சுருக்காங்களா இப்போதைக்கு. இதுக்கு வந்து நீங்கள் உள்ளே போகிறதுக்கும் கேமரா எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா டிக்கெட் எடுக்கணுமா? அண்ணே 30 ரூபாயாண்ணே? ஆ, 30 ரூபா டிக்கெட் எடுக்கணுமா? இந்த படிக்கட்டை பாருங்களேன், ஏதோ ஹில்ஸ் ஏறுற மாதிரி இல்லை, இந்த ஐயப்பன் கோயில் படிக்கட்டு மாதிரி ஒரு மாதிரி ஹில்ஸ் ஏறுற மாதிரி இருக்குது. பாதையே கொஞ்சம் சின்ன ஸ்டெப்ஸாக தான் இருக்குது பூரா.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே.
அந்த காலத்தில் யூஸ் பண்ண இசைக்கருவி, அந்த பாருங்க மன்னருடைய சேர்லாம் இருக்குது பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு மன்னரோட ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த வால்லாம் பார்த்தீங்களா, அந்த கேடியம் அந்த வால்லாம் வச்சுருக்காங்க இன்னமும். இது என்னன்னு தெரியலையே. முத்துராமலிங்கத்தேவர் 1910 என்னன்னு சரியாக தெரியலையே. யார் ஃபோட்டோ தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே உங்கள் படிக்கட்டை பார்த்தீங்களா, அவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ண அண்டா, அந்த அந்த சாமாங்க, இந்த அலமாரி கூட வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் இந்த பழமை மாறாமல் அப்படியே இருக்குது அந்த அலமாரம். மண்சட்டிலாம் பார்த்தீங்களா? இது தொட்டில்னு நினைக்கிறேன். குழந்தைகளை போட்டு ஆட்டுற தொட்டிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரிவால்வர்லாம் வச்சுருக்காங்க, ஈட்டி, ரிவால்வர். இந்த மியூசியம்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ராஜராஜ சோழன் அவரோட பீரியடும் சரபோஜி மன்னர் அவர் வாழ்ந்த அந்த பீரியடுக்கு போன மாதிரியே தோணுது எனக்கு. இங்கே பாருங்களேன், அந்த காலத்தில் வந்து அந்த விளக்கு, இந்த சின்ன சின்ன சாமியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்களா, ஒரு சின்ன குழந்தை தூங்குற மாதிரி ஒரு பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்தா இருக்கு பாருங்க, இது அந்த நான் சொன்ன அந்த சின்ன குழந்தையோட பொம்மை. இப்படி சின்ன ஒரு மெத்தையில் வச்ச மாதிரியே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் வந்த மன்னர் அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் அதில் இருக்குது. இதுதான் ஒரு வேளை சரபோஜி மன்னரோட ஃபோட்டோவோ? இந்த இருக்குது பாருங்க, இதுதான் சரபோஜி மன்னரோட ஃபோட்டோ. இங்கே அம்மன் சிலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஐம்பொன்னில் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பழங்காலத்து அரிய பொருள்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளேயே ஒரு எக்ஸைட் வருதுங்க. நீங்களாம் அந்த நம்ம தாத்தா பாட்டி அவங்க யூஸ் பண்ண பழைய பொருட்கள் அதெல்லாம் பார்க்கும்போது, அந்த பழைய காசு அதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு எக்ஸைட் இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கு இருக்குது இப்போ. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட மன்னர்கள் யூஸ் பண்ண பொருள்னு பார்க்கும்போது அது ஒரு ஃபீல். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரபோஜி மன்னர் அவங்க பயன்படுத்திய கிரீடங்கள். இதே கிரீடம்னா தங்கத்தில் தான்டா இருக்கும்லாம் நினைக்காதீங்க. இது வந்து தங்கச் சரியிலே செஞ்சுருக்காங்க இது பூரா. இந்த பொருட்கள்லாம் எனக்கு என்னென்னு சரியாக தெரியல. ரொம்ப பழமையாக இருக்குது, பித்தளை அந்த மாதிரி ஐட்டங்களாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம போக போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை. சுரங்கப்பாதை ராஜராஜ சோழன் அவர் பயன்படுத்திய சுரங்கப்பாதை தான் அடுத்து போக போகிறோம். இங்கே அடப்பாக இருக்கே, என்னடா இங்கிட்ட அடைச்சி கிடக்கு. ஓ, இந்த இருக்குது பாருங்க, லெஃப்டில் இருக்குது. இம்மாடி பயங்கரமான இருட்டாவில் இருக்குது. உள்ள லைட் ஹீட் ஒன்றும் இல்லையே. ஐயோ, பார்த்தாலே கும்முல்ல இருக்குது. உள்ளே போகலாமா? சரி, வந்தாச்சு, போய்தான் பார்ப்போமே.
சரி வாங்க போய்தான் பாப்போம்.
சுரங்கப்பாதைக்குள்ளே போகலாமா வேணாமா? கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ராசா ராஜராஜ சோழனையா இருக்கீங்களா உள்ள? வௌவால்லாம் போகுது.
பாருங்க எத்தனை வௌவால் கிடக்குன்னு. சுரங்கப்பாதையை எப்படியோ அடைச்சி வச்சுருக்காங்க. எந்த மன்னர் அடைச்சாப்புலன்னு தெரியல. போர்க்காலத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல சுரங்கப்பாதையை. இந்த பாதை எங்கே போகுதுன்னு சரியாக தெரியல. ஆனால் உள்ளே வந்தாலே டெரராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. உள்ளே வரதுக்கே பயமாக இருக்குது. நம்ம வழியில் கக்கூசில் தான் ஃபோன் நம்பரு பேர்லாம் எழுதி வைப்பாங்க. இங்கேயும் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு சவத்தையும் விட மாட்டுறாங்க. படியெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ மேலே ஏதோ கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பளிங்கெல்லாம் போட்டிருக்காங்களே, இதே மாதிரியே கீழேயும் போட்டிருக்கலாம்ல. கரும்னு இருட்டாக கிடக்கு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம சரபோஜி மன்னர் அவரோட மியூசியம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, மராட்டிய மன்னர் அவங்களோட தர்பார் தாங்க போக போகிறோம். தர்பார்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரி சபை கூடுவாங்கள்ல, அதான் தர்பார். ஓகே, இதுதான் தர்பார் மண்டபம். உள்ளே ஏதோ ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. பழங்காலத்து சிலையெல்லாம் பாருங்க, குதிரை ஒட்டகம் கூட நிற்கிது பாருங்க. இந்த போர்டில் கூட எழுதியிருக்கு பாருங்க, மராட்டியர் தர்பார் கூடம் தஞ்சாவூர் 1684 கட்டியிருக்காங்க. ஆ ஓகேண்ணா.
ஆனால் வெளியே நின்று பார்த்துட்டு
ஆ வெளியிலேருந்து பார்த்துட்டு வர சொல்கிறாப்புல. இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன்னா அது அரண்மனையும் பார்க்க முடியல, இதுவும் பார்க்க முடியாமல் போச்சுன்னா எப்படி? லாக் பண்ணியே வச்சுருக்காப்புல. டைம் முடிஞ்சிருச்சான். உள்ளே பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே செம்மையாக இருக்குது. அந்த மேடை கீடையெல்லாம் தெரியுது உங்களுக்கு? மேடை அந்த இருக்கவங்க அதான் மேடை. இதை பார்க்காம போனால் என்னாலாம் போக முடியாது. அவரை போய் கூப்பிட்டு வந்துடலாம் வாங்க.
எப்படி இழுத்தா வந்துடும்.
இது ரொம்ப லாக்காக இருக்குது.
கொஞ்சம் பண்ணிடுவாங்க.
ஆ
அப்புறம் டயம் ஆயிடுச்சு வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க.
Okay okay. வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆனால் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம விளாக்ஸ் எடுக்கணும்னு சொன்னதுனால அண்ணே நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கன்னு சொல்லியிருக்காப்புல. அண்ணே நீங்கள் எப்பயாவது ராமநாடு பக்கம் வந்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்துருங்கண்ணே. சாலடி பக்கத்தில் பெருநாளிண்ணே. ஆமாம், 135லாம் இல்லை, உங்களுக்கு 270 தான். கண்டிப்பாக வந்துருங்க நம்ம ஊர் பக்கம். 270 அண்ணே முகத்தில் சிரிப்பை பாரு.
மேலே போய் அதில் தான்
ஆ தர்பார்னா அது என்ன இடம்னா?
ஆ தர்பார் மீட்டிங் கால், ராஜ்யசபை நடத்தும் மந்திரி சபை.
இது என்ன இடம் தர்பார்னா? ஓ, ராஜ்யசபை, மந்திரி சபை.
இதில் உட்காந்து மீட்டிங் போடுவாங்க. அதை பார்த்து
ஆ ஓகே. இங்கே தான் ராஜ்யசபை நடக்குமா? ராஜா இங்கே தான் உட்காந்து எல்லாத்துக்கும் பேசுவார் எல்லார்ட்டையும். தூண்லாம் பாருங்களேன், திருமலை நாயக்கர் மகால் தூண் மாதிரி இருக்குது. அதோட இதை கம்பேர் பண்ணக்கூடாது. அப்பாடி மேலே பாருங்களேன், அந்த ஓவியங்கள்லாம் தெரியுது உங்களுக்கு, பெயிண்டிங்கெல்லாம். அப்பா இதெல்லாம் எப்படி தான் கட்டினாங்களோ தெரியல. கேமரா எடுக்கணும்னா கழுத்து ஒடிஞ்சிரும் போல, அவ்வளோ உயரமாக இருக்குது. இங்கே தான் வசனம் எழுதி வச்சுருக்காங்க பாருங்க. மதிக்கத்தக்க கூடிய இடம், இவ்விடத்தில் யாரும் கால்களை வைத்து விட வேண்டாம். வைக்க மாட்டோம் ஐயா. என்னண்ணா இப்போ தானே சொன்னீங்க, அதுக்குள்ளே ஊரை பண்ணிட்டீங்களா? ராமநாதபுரம் பெருநாளினே. ஆமாம், சாலடி பக்கத்தில். நீங்கள் வாங்க, ஊருக்கு வாங்க, உங்களுக்கு அமைப்பாக கவனிச்சிரும். ஆமாம், இப்போ கவனிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லையேனே, ரொம்ப டைட்டாக இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அரண்மனையோட பேக் சைடுங்க. அவரோட அரண்மனையோட பேக் சைடு. இந்த வியூவை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அரண்மனை ஃபுல்லாகவே முண்டுக்கல் தாங்க. இங்கே பாருங்களேன், இந்த பெரிய பெரிய முண்டுக்களாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வாய்க்கால் போகிற மாதிரி ஒரு முண்டுக்கல் தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய முண்டுக்களாக இருக்குது பாருங்க. அங்கே மேலே அந்த வியூவை பாருங்களேன், அந்த அரண்மனையோட அங்கே மேலே கோபுரம், அந்த ராஜராஜ சோழன் அந்த கோயில் கோபுரம் மாதிரி மேலே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த வியூ கிடைக்காதுங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பாருங்கள், கோடி ரூபா கொடுத்தாலும் இப்படி ஒரு வியூ கிடைக்காது. அந்த கோபுரத்தோட பாருங்களேன், இந்த மேலே காமிக்கிற பாருங்க. ஓகே, மார்னிங் பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் பார்த்துட்டு வந்தாச்சு. பெரிய கோயில் பார்த்துட்டு வந்து இப்போ ஈவினிங் வந்து ராஜராஜ சோழனோட அரண்மனையும் மியூசியமும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததான் நான் எங்கே போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல, நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நானே சொல்லிட்டேன்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அக்கா அது என்ன இடம்க்கா? அக்கா அது என்ன இடம்?
இது பூங்கா.
பூங்காவா? உள்ளே போனால் இருக்குமா டயம்?
இருக்கும்.
உள்ளே வந்து பூங்கா இருக்குன்னு சொல்கிறாங்க. பூங்காவும் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஒன் செகண்ட். நான் அங்கே போகிறதுக்கு முன்னாடி எங்கன்னு அதான் அங்கன்னா அதான் சர்ப்ரைஸு, அங்கன்னா அங்கே தான். ஐயோ இங்கே பாருங்க கோட்டையை, இது என்ன இவ்வளோ பெரிய கோட்டையாக இருக்குது? பெரிய கோயில் கோட்டை மாதிரியே தெரியுது, சஃபே மாதிரி இருக்குது. அந்த அம்மா பூங்கா இருக்குன்னு சொல்லிச்சு. இங்கேருந்து பார்த்தா லாக் பண்ணியிருக்காங்களே. இந்த பாதை எங்கே போகுது? ஒரு பேக் சைடு வழியாக வரலாம் போல். பேக் சைடு வழியாக பூங்காக்குள்ளே போகும்னு நினைக்கிறேன் இந்த பாதை. ஐயோ அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. நான் இப்போ பெரிய கோயிலுக்கு பின்னாடி வந்துட்டேங்க. பெரிய கோயில் பேக் சைடு இருக்கும் போல். பூங்காவை பார்க்குறோமோ இல்லையோ, பெரிய கோயில் பேக் சைடு வந்துட்டோம். இங்கே பாருங்க கோபுரத்தை. ஐயோ இந்த வியூ, ஐயோ நான் இதை தாங்க எவ்வளோ நேரம் உங்களோட சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினச்சா இங்கே வந்து பார்த்தா எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. ஐயோ ஆண்டவா, உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லையா.
பொருள் அந்த மாதிரி வருமா? Mind blowing. Worth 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 worth. நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒர்த்து வருமா? ஒர்த்து.